இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. எங்களுடைய இந்த நிகழ்ச்சியிலே இன்றைய நாளில் என்ன விடயம் பற்றி நாங்கள் கதைக்கலாம் அப்படின்னு சிந்திக்கின்ற போது, பலர் தங்களுடைய தன்னம்பிக்கை இழந்து இன்றைய நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். தன் கையே தனக்குதவி என்கின்ற வாசகம் நாங்கள் சிறு சிறு வயதிலிருந்து படித்து கொண்ட ஒரு விடயம்தான். பலர் தங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளாக இருக்கட்டும் அல்லது தங்களுடைய முன்னேற்றங்களாக இருக்கட்டும், பிறரை சிந்திக்கின்ற, பிறரை நம்பி இருக்கின்ற ஒரு நிலைமை இன்றைய நாட்களில் இருந்து வருகின்றது. ஆனால் எங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு நாங்கள் தான் காரணமாக இருக்கின்றோம் என்பதை வந்து அவர்கள் சிந்திப்பதில்லை. நாங்கள் எங்களில் முதலில் தன்னம்பிக்கை வைக்க வேண்டும். நம்பிக்கையோடு எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குகின்ற போது, முயற்சியோடு அந்த காரியத்தை செய்கின்ற போது நிச்சயமாக அந்த காரியங்களில் நாங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. நாங்கள் எந்த ஒரு விடயத்திற்கும் பிறரை தங்கியிருந்து பிறர் எங்களுக்கு உதவி செய்யவில்லை அல்லது அவர்கள் எங்களை வழிகாட்டவில்லை என்று சொல்லி நாங்கள் மற்றவர்களை குறை கூறி குறை கூறிக்கொண்டிருப்பதை பார்க்கிலும் எங்களுடைய வேலைகளை நாங்கள் செய்ய பழக வேண்டும். ஒவ்வொரு விடயங்களிலும் வாழ்க்கை பாதையிலே நாங்கள் முன்னேறிக்கொண்டு செல்லுகின்ற போது எங்களுடைய சுயத்தின் பேரில் நாங்கள் முன்னேற வேண்டும். மற்றவர்களுடைய உதவி எங்களுக்கு கிடைக்கலாம், மாறாக முற்று முழுதாகவே நாங்கள் அவர்களிடம் தங்கியிருந்து விடக்கூடாது. பல விடயங்களில் நாங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தன் கையே தனக்குதவி என்கின்ற போது நாங்கள் நினைக்கலாம், இந்த சமூகத்தில் நாங்கள் எவ்வாறு தனியாக வாழ்ந்து விட முடியும், எங்களை மட்டும் நம்பி எவ்வாறு வாழ்ந்து விட முடியும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். நாங்கள் அவ்வாறு முற்றுமுழுதாக மற்றவர்களை நம்பக்கூடாது என்று சொல்ல வரவில்லை. மாறாக எங்களுடைய வாழ்க்கை பாதையில் ஒவ்வொரு முயற்சியையும் நாங்கள் எடுக்கின்ற போது முதலில் எங்களை நம்ப வேண்டும். எங்களால் அந்த காரியத்தை செய்ய முடியும் என்று சொல்லி நினைக்க வேண்டும். ஒவ்வொரு விடயங்களையும் பிறரை சார்ந்திருக்காது நாங்கள் வாழ பழக வேண்டும் என்பதுதான் இன்றைய நாங்கள் கூற வருகின்ற ஒரு கருத்தாக இருக்கின்றது. பலருடைய வாழ்க்கை பாதையிலே பல விடயங்கள் தடையாக இருக்கின்றன. சில சமயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது பலருக்கு ஆற்றல்கள் இருக்கலாம், திறமைகள் இருக்கலாம், ஒரு விடயத்தை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை இருக்கலாம், நம்பிக்கை இருக்கலாம். மாறாக அவர்கள் என்ன செய்வார்கள், தங்களுடைய வாழ்க்கை பாதையை திட்டமிடாமல் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். வாழ்க்கையில் வந்து பல விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். திட்டமிடுதல் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. வாழ்க்கை பாதையில் நாங்கள் சரியான ஒரு பாதையை நோக்கி நகர வேண்டுமாக இருந்தால் நாங்கள் குறித்த காலத்தில் குறித்த குறித்த விடயங்களை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு திட்டமிடுதல் எங்களுக்கு இருக்க வேண்டும். நாங்கள் தினம்தோறும் ஒரு நாளை நாங்கள் சரியாக கொண்டு செல்வதற்கே திட்டமிட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஒவ்வொரு மணி நேரத்தையும் எவ்வாறு நாங்கள் கடக்க வேண்டும் என்கின்ற ஒரு திட்டமிடுதல் இருக்கின்ற போதுதான் நிச்சயமாக அந்த எங்களுடைய இலக்கை அடையக்கூடியதாக இருக்கின்றது. வாழ்க்கையில் நாங்கள் பல விடயங்களை திட்டமிட வேண்டும். என்னுடைய எதிர்காலத்தில் நான் எவ்வாறாக வர விரும்புகின்றேன், அல்லது என்னுடைய ஒரு குறித்த பராயத்தில் எவ்வாறு நான் வாழ விரும்புகின்றேன், என்னுடைய பெற்றோர்களுக்கு நான் என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டும், என்னுடைய குடும்பத்திற்கு என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டும், இந்த சமூகத்திற்கு எவ்வளவு நான் அர்ப்பணிப்பாக இருக்க வேண்டும், எவ்வளவு காலத்திற்கு நான் சேவையாற்ற வேண்டும், இவ்வாறு எல்லாம் பல விடயங்களை நாங்கள் வாழ்க்கை பாதையிலே திட்டமிட்டு எங்கள் மேல் நம்பிக்கை வைத்து நாங்கள் ஒரு பாதையில் செல்லுகின்ற போது நிச்சயமாக அந்த பாதை ஒரு செம்மைப்படுத்தப்பட்ட பாதையாக இருக்கும். அந்த திட்டமிடலுக்கேற்று நாங்கள் வாழ்ந்து கொண்டு செல்லுகின்ற போது நிச்சயமாக அந்த இலக்கையும் அடைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே வந்து தன் கையே தனக்குதவி என்கின்ற வாசகத்தை நாங்கள் எப்பொழுதுமே மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களை நம்பி நாங்கள் வாழுகின்ற போது நிச்சயமாக அந்த வாழ்க்கை மிகவும் அழகான ஒரு வாழ்க்கையாக மாறும் இல்லையா ஹரிகரன்?
நிச்சயமா நிச்சயமாக இந்த தன்கையே தனக்குதவி என்பது இலங்கையில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக எங்களுடைய இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, தமிழர்களுக்கு இது மிகச் சிறப்பாக பொருந்தும். ஏனென்றால் இன்றைக்கு நாங்கள் ஒரு வெளிநாட்டு மோகத்திலே வந்திருக்கிறோம். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் உதவியை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஒரு காலத்திலெல்லாம் நாங்கள் தனியாக உழைத்து தனியாக முன்னேறியவர். இந்த யாழ்ப்பாணம் என்று எடுத்துக்கொண்டால் யாழை இசைத்து பாணர்கள் பாலை பரிசாக பெற்றுக் கொண்டார்கள் என்று கூறுவார்கள். இந்த ஒரு மன்னனுடைய அவையிலே எங்களுடைய பாணர்கள் என இசை வாத்தியங்கள் வாசிக்கக்கூடியவர்கள் யாழ் கருவியை இசைத்து அந்த பாணர்கள் பாலைவனமாக இருந்த நிலத்தை அந்த அரசனிடமிருந்து பரிசாக பெற்றதால் இது யாழ்ப்பாணம் என்பது யாழை இசைத்து பாணர்கள் பாலை பரிசாக பெற்றுக் கொண்டார்கள் என்று கூறுவார்கள். அப்படி பாலைவனமாக இருந்த மண்ணிலே பயிர் விளைவித்து இன்றைக்கு இது ஒரு பசுஞ்சோலையாக மாற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்த காலத்திலே இருந்து உழைத்தவர்கள். அதைத்தான் மகாகவி உருத்திரமூர்த்தியும் கூறியிருப்பார். இந்த மண்ணிலே எதுவுமே விளையாது என்று இருக்கும் பொழுது தங்களுடைய தோள்களை நம்பி தோ பாறை பிளை பிளந்து பயிர் விளைவித்தான் என்னூரான் என்று கூறினார். இந்த மண்ணிலே பாறைகளை பிளந்து அந்த பாறைகளுக்குள்ளே நீரை எடுத்து அந்த நீரிலே இருந்து வேர்களை உருவாக்கி பயிர்களை விளைவித்ததெல்லாம் யாழ்ப்பாணத்து மூதாதையர்களுடைய பெருமையை காட்டுகிறது. அப்படி தன்கையே தனக்கு உதவி என்று இங்கே உழைத்தவர்கள், அப்படி வாழ்ந்த சமூகம் இருக்கும் பொழுது இன்றைக்கு ஒரு வெளிநாட்டு முகத்திலே வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களை நம்பி வாழக்கூடிய ஒரு சமூகம் உருவாகி கொண்டிருப்பது என்பது ஒரு தடுமாற்றத்துக்குரிய விடயமாகத்தான் இருக்கிறது. இந்த மண்ணிலே யாழ்ப்பாணம் என்பது யாழ்ப்பாணம் என்பதை தாண்டி இந்த வடக்கு கிழக்கு பகுதிகளிலே பொருளாதாரத்திலே உயர்ந்திருந்தது. இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் வளங்கள், உள்ளூர் உற்பத்திகளை கொண்டு வெளிநாடுகளுக்கு கூட ஏற்றுமதி செய்து வாழ்ந்தவர்களாக நாங்கள் இருந்திருக்கிறோம். குறிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்தும் உருவாக்கப்பட்ட இந்த பனங்கள் யாழ்ப்பாணத்தினுடைய கற்பக தெருவாக இருக்கக்கூடிய அல்லது வடமாகாணத்தினுடைய சின்னத்தில் இருக்கக்கூடிய இந்த பனையிலே இருந்து உருவாக்கக்கூடிய பனங்களை பல உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்தவர்கள். அதே போல் இங்கே உற்பத்தி உற்பத்தி செய்யக்கூடிய சவர்க்காரங்கள், பால் உற்பத்தி பொருட்கள், அதை தாண்டி கப்பல் வணிகம் என்று எல்லாவற்றிலுமே கொடி கட்டி பிறந்தவர்களாக இருந்த நாங்கள் இன்றைக்கு வெளிநாடுகளை பார்த்து அங்கு கைகளை நீட்டி வாழக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம் என் பொழுது தன்கையே தனக்குதவி என்பது இன்றைய சூழலிலே குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்கள், அதிலும் வடக்கு மக்களுக்கு சால பொருந் பொருந்தும் விடயமாக மாறிக்கொண்டு இருக்கிறது. எனவே இங்கே இருக்கக்கூடிய வளங்கள் எத்தனை காலத்திற்கு வெளிநாட்டவர்கள் எங்களுக்கு உதவுவார்கள்? இன்றைக்கு பிள்ளைகளுக்கு படிக்கிற பிள்ளைகள், எங்களுக்கெல்லாம் படிக்கிற காலத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விடயம் பல்கலைக்கழகம் போக வேண்டும் என்று. இன்றைக்கு பல்கலைக்கழகத்தை ஒரு காமெடியாக மாற்றி விட்டார்கள். பல்கலைக்கழகம் போனால் பட்டம் கிடைக்காது, பல்கலைக்கழகம் போனால் வயது போயிடும், முடி போயிடும், ஆண்டு போயிடும், கல்யாணம் நடக்காது, அது இது என்று சொல்லி பல்கலைக்கழகத்தை ஒரு நகைச்சுவையான இடமாக மாற்றி எல்லாருக்கும் உள்ளுமே வெளிநாட்டு மோகத்தை திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல்கலைக்கழகம் போவதை விட வெளிநாடு போனால் நாங்கள் உழைச்சி கோடீஸ்வரராகி செட்டில் ஆயிடலாம் என்ற ஒரு எண்ணத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் பலருக்கும் புரிவதில்லை. வெளிநாடு செல்ற எல்லாருமே அங்கே போய் கோட் சூட்டெல்லாம் போட்டு டிப்டாப்பாக தான் இருக்கணும்டா இல்லை. இங்கே ப இங்கே இருந்து போனாக்கள் அங்கே போய் சூப்பர் மார்க்கெட் இருக்கணும், பெட்ரோல் சைட் இருக்கணும், ரோட்டு கிளீன் பண்ணணும், வாஷ் ரூம் இருக்கணும் என்று அப்படியான வேலைகளை ஈடுபட்டுக்கிறோம். இங்கே கௌரவமான வேலைகளை விட்டுவிட்டு இங்கே இருக்கக்கூடிய பல வேலைகள், இன்றைக்கு சம்பளம் அதிக அளவிலே கொடுக்கக்கூடிய பல வேலைகளை விட்டுவிட்டு அங்கே சென்று இங்கே நாங்கள் சாதாரணமாக செய்யக்கூடிய வேலைகளை தான் அங்கேயும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய வேலைகள், இங்கே இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்தி யார் உயர நினைக்கிறார்களோ அவர்கள் இந்த நாட்டிலே உயர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கார்கள். இந்த நாட்டிலே உயர்ந்திருக்கக்கூடியவர்களும் இங்கே இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்தி அவற்றை கொண்டு வெளிநாடுகளில் எவ்வாறு முதலீடுகளை உருவாக்கலாம் என்று யோசித்து பார்த்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இப்படி இருக்கும்பொழுது அண்மையிலே இந்த ஒரு இந்த வேலையற்ற பட்டதாரிகள் நடத்தி இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் கூட ஒரு விமர்சனத்துக்குரிய விடயமாக மாறி இருக்கக்கூடிய விதத்தில் அது அவர்களுடைய தனிப்பட்ட வழியாக இருந்தாலும் அவர்கள் அதை வெளிக்காட்ட எடுத்துக்கொண்ட விடயம் சமூக வலைத்தளங்களிலே பேசுபொருளாக மாறியது. என்னதான் அவர்கள் தங்களுடைய வழிகளை அது உண்மையிலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விடயம் என்றால், வேலையற்ற பட்டதாரிகள் பட்டம் முடித்தும் வேலை இல்லாமல் இருப்பது என்பது ஒரு உடல் உள ரீதியாக அவர்களை பல தாக்கங்களுக்கு கொண்டு வரும். அதனுடைய வெளிப்பாடாக அவர் அவர்கள் அரசுக்கு அதை விளங்கப்படுத்த வேண்டும் என்று செய்தார்களே தவிர அது ஒரு சமூகத்தை தாழ்த்தி நோக்கம் அவர்களுக்கு இருந்ததென்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் அது ஒரு விடயத்தை நாங்கள் செய்யும் பொழுது பல கோணங்களில் யோசிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அதை யோசித்திருக்கலாம். அது இன்னொரு வேலை செய்பவர்களை நாங்கள் செய்தொழிலில் வேற்றுமை காட்டக்கூடாது என்று படித்திருக்கக்கூடிய நாங்கள் பட்டத்தை முடித்துவிட்டு அதை ஒரு பிரிவினையாக காட்டுவது விமர்சனத்துக்கு உண்டாகக்கூடிய விடயம் என்று சமூக வலைத்தளங்களிலே வாதிடப்பட்டது. ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் நியாயமாக இருந்தாலும் இங்காலே அவர்களுடைய உணர்வும் என்பது ஒரு பக்கம் நியாயமாக இருக்கும் பொழுது, ஆனால் அவர்கள் ஒரு நோக்கத்தோடு அந்த விடயத்தை செய்யவில்லை என்பதும் புலப்படுகிறது. இனி வருங்காலங்களில் அவ்வாறான விடயங்களை தவிர்த்துக் கொள்வோம். எனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய வேலையற்ற வேலையற்ற பட்டதாரிகளுக்கும் நாங்கள் அதைத்தான் கூற விரும்புகிறோம். தன் கையே தனக்கு உதவி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பட்டம் கிடைக்கும், அரசாங்கம் தான் வேலை தர வேண்டும், அரச வேலை தான் தர வேண்டும் என்றால் அது பலருக்கு அறுபது அறுபது ரிட்டையர் ஆகிற வயது தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. எனவே உங்கள் உங்களால் என்ன முடியும், உங்களால் என்ன செய்ய முடியுமோ அவற்றை இன்றைக்கு செய்து கொள்வோம். இந்த மண்ணிலே இன்றைக்கு பலர் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். பட்டம் எடுக்காத பலர் கூட இன்றைக்கு பலர் சுய தொழில்களை ஆரம்பித்து, பல தோட்டங்களை ஆரம்பித்து, பண்ணைகளை ஆரம்பித்து சாதித்து காட்டிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த விடயங்கள் கிடைக்கக்கூடிய பட்ட அறிவுகளை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த துறைகளிலே பயன்படுத்த நாங்கள் முனை முனைய வேண்டும். ஏனென்றால் இந்த மண்ணிலே பல வளங்கள் காணப்படுகிறது, அதை பயன்படுத்தாமல் நாங்கள் விட்டுக் கொண்டிருக்கிறோம். தன்னுடைய உடலிலே இருக்கக்கூடிய எல்லா பாகங்களையும் பணமாக மாற்றி அல்லது எங்களுக்கு பயனாக மாற்றக்கூடிய ஒரே ஒரு மரம் பனை மரமாக இருக்கிறது. அந்த பனைமரம் அதிக அளவிலே செறிந்து வாழக்கூடிய வடக்கிலே இருந்து கொண்டு அந்த அதுசார் உற்பத்திகளை நாங்கள் ஏற்றுமதி செய்யாமல் இருப்பது என்பது மிக கவலையான விடயமாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான விடயங்களும் இந்த படித்த பட்டதாரிகள் நாங்கள் சிந்தித்தால் தன் கையே தனக்கு உதவி என்று எங்களுடைய கைகள் வெளிநாட்டவரின் உதவியை எதிர்பார்க்காமல் நாங்கள் உயர்ந்து வெளிநாட்டுக்கே நாங்கள் பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய முறையிலே வளரலாம்.
நிச்சயமாக கரிகரன், நீங்க கூறியது போல வந்து நீங்கள் கூறுகின்ற போது ஒரு விடயம் எங்களால் மோகிக்கக்கூடியதாக இருக்கின்றது. என்னன்னு சொன்னால், இந்த வெளிநாடு வெளிநாடு என்று சொல்லி எல்லாருமே சிந்திக்கிறார்கள். சிலர் தங்களுடைய கல்வி நோக்கத்துக்காக சிந்திக்கிறார்கள், சிலர் உழைக்க வேண்டும் என்று சொல்லி சிந்திக்கிறார்கள். அதையெல்லாம் தவறில்லை. ஏதோ ஒரு வழியில் அவர்கள் சென்று ஏதோ ஒரு நோக்கை இலக்கை அடைய வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறார்கள். மாறாக அவர்கள் நினைக்கின்ற விடயத்தில் ஒரு தவறு இருக்கின்றது என்னவென்று சொன்னால், அங்கு சென்றாலும் உழைத்துத்தான் பணத்தை பெற வேண்டும். நாங்கள் அங்கு சென்ற உடனே வந்து சாதாரணமாக நாங்கள் எங்களுக்கு யாரும் கொண்டு வந்து பணத்தை தந்து விட மாட்டார்கள். இங்கிருக்கின்ற இங்கிருக்கின்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று சொன்னால், நாங்கள் வெளிநாட்டிற்கு சென்று நன்றாக உழைக்க வேண்டும் நன்றாக உழைக்க வேண்டும் என்று சொல்லி நினைப்பார்கள். ஆனால் அங்கிருக்கின்ற அந்த பண பெறுமதி காரணமாக இங்கு அதிகமாக பணம் வருகின்றதே தவிர அங்கும் கடினப்பட்டு உழைத்துத்தான் அந்த பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அவர்கள் சிந்திக்க மறந்து விடுகிறார்கள். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது ஆர்வ மிகுதியினால் அல்லது வந்து தங்களுடைய ஆசை நிறைவேற வேண்டும் என்பதற்காக வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி நினைப்பார்கள். அங்கு சென்றதன் பிற்பாடு பல காரணங்களை கூறி வருத்தமடைகின்ற நிலையையும் நாங்கள் கேட்கக்கூடியதாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே வந்து நாங்கள் எங்கிருந்தாலும் எங்களுடைய கைகள் தான் எங்களுக்கு உதவி, எங்களுடைய தன்னம்பிக்கை தான் எங்களுக்கு எப்பொழுதும் உதவி, எங்களுடைய முயற்சி தான் எங்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கின்றது. சிலரை நாங்கள் பார்க்கின்ற போதும் தங்களுடைய தோற்றப்பொலிவை மற்றவர்களிடம் ஒப்பிட்டு பார்ப்பார்கள். நான் உயரமாக இருக்கின்றேன், அல்லது நான் கட்டையாக இருக்கின்றேன், அல்லது நான் அழகற்றவனாக இருக்கின்றேன் என்று சொல்லி மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து ஒப்பிட்டு பார்த்தே தங்களுடைய நிலையை தாழ்த்தி கொண்டு போகிறார்கள். சில சமயங்களில் அவர்கள் மத்தியில் திறமை இருக்கலாம், ஆனால் தன்னை விட மேலானவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து தன்னை அதிகளவு குறைத்துக் கொள்வது, இதுவும் ஒரு எங்கள் நாங்கள் மாற்றியமைக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்க வேண்டும். நாங்கள் எங்களை விட தாழ்ந்தவர்களை ஒப்பிட்டு பார்த்து எங்களை பெருமிதம் பாராட்டவும் கூடாது. மாறாக எங்களுடன் எங்களை விட உயர்ந்தவர்களை பார்த்து நாங்கள் தாழ்மை அடைந்து கொண்டு எங்களை நாங்களே தாழ்த்தி கொள்ளவும் கூடாது. எங்களுடைய வாழ்க்கை இவ்வாறு தான் இருக்கின்றது, என்னால் இந்த இந்த விடயங்கள் முடியும் என்று ஒரு முயற்சி செய்து எங்களுடைய பாதையை நோக்கி பயணிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் திறமை இருந்தும் சில சமயங்களில் மற்றவர்கள் எங்களை பார்த்து சிரிப்பார்கள், அல்லது பலர் பல காரணங்களை கூறுவார்கள், விமர்சனங்களை கூறுவார்கள் என்று சொல்லி பயந்து எங்களுடைய முன்னேற்றத்துக்கு நாங்களே தடையாக இருந்து விடுகின்றோம். விமர்சனம் என்பது எப்போது வரப்படுகின்றது என்று சொன்னால், நாங்கள் ஒரு செயலை செய்கின்ற போதுதான் அந்த விமர்சனம் வருகின்றது. வருகின்ற எல்லா விமர்சனங்களுமே சரியானது உண்மையானது என்று சொல்லி நாங்கள் நம்பிவிடவும் முடியாது, அதை ஏற்றுக்கொள்ளவும் கூடாது. சில விமர்சனங்கள் எங்களை இன்னும் மெருகூட்டி எங்களை மென்மேலும் உயர்த்தி செல்லக்கூடியதாக இருக்கும். சில விமர்சனங்களை பார்க்கின்ற போது அந்த விமர்சனங்களை பார்த்து நாங்கள் அந்த விடயத்தை மே தொடர்ச்சியாக செய்யக்கூடாது என்பதற்காக விமர்சிப்பார்கள். ஆகவே மற்றவர்களுடைய கருத்துக்கள், தேவையற்ற கருத்துக்கள், விமர்சனங்கள் வரும் என்பதற்காக எங்களை நாங்களே முன்னேற்றி கொள்ளாமல் இருக்காமல் எங்களால் முடிந்த வேலைகளை நாங்கள் செய்ய முடியும், எங்களுடைய கல்வித்தரத்துக்கு ஏற்பதான் நாங்கள் செயலை செய்ய முடியும், வேலைகளை செய்ய முடியும் என்று சொல்லி நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோமாக இருந்தால் நிச்சயமாக கரிகரன் கூறியது போல வந்து எங்களுடைய ஒரு குறிப்பிட்ட வயதிலேயை தாண்டித்தான் நாங்கள் வேலை புரிய வேண்டி வரும். ஆகவே எங்களால் என்ன முடிகின்றது? சில சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு குறிப்பிட்ட அளவுதான் படித்திருப்பார்கள், ஆனால் அவர்களுடைய உழைப்பை பார்க்கின்ற போது வியக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த சாதாரணமான ஒரு செயற்பாடுகளிலே முழு முற்றுமுழுதாக கவனம் செலுத்தி அதிலே உழைத்து தாங்கள் அதிகளவு பயன் பெற்றுக் கொண்டிருப்பார்கள். அவரே அவர்களே ஒரு முதலீட்டாளர்களாக மாறி பலருக்கு வேலை கொடுக்கக்கூடிய நிலையில் கூட இருப்பார்கள். அவ்வாறானவர்களாக நாங்கள் மாற முயற்சி செய்ய வேண்டும். நாங்கள் இவ்வளவு படித்திருக்கின்றோம், எங்களுக்கு இந்த வேலை தந்தால்தான் நாங்கள் அந்த வேலையை செய்வோம், அல்லது குறிப்பிட்ட அளவு சம்பளம் தந்தால்தான் வேலையை செய்வோம் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்காமல் அந்தந்த நேரங்களில் எங்களால் என்னென்ன வேலைகளை செய்ய முடிகின்றதோ, எவ்வளவோ சுய சுய முயற்சியாளர்கள் என்று இருக்கிறார்கள். நாங்கள் இந்த தையல் தை ஆடைகளை தைப்பதன் மூலம் வந்து எங்களுடைய ஆடைகளை நாங்கள் தைத்துக் கொள்ள முடிகின்றது. தேவையற்ற பணங்களை கொடுக்காமல் வந்து தேவையற்ற விதங்களில் வந்து பணங்களை செலவழிக்காமல் வந்து சேமிக்கக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் எவ்வளவு அலங்கார பொருட்கள், எவ்வளவு ஒப்பனை பொருட்கள், எவ்வளவு உற்பத்திகளை நாங்கள் மேற்கொள்ள முடிகின்றது வீட்டில் இருந்தவாறே. அவ்வாறான விடயங்களில் நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். எங்களுடைய படிப்பு கல்வித்தரம் ஒரு பக்கம் இருக்கு, அதற்கேற்ப வேலை ஒரு பக்கம் இருக்கு. எங்களால் முடிந்த முயற்சிகளை, எங்களால் முடிந்த உழைப்பை நாங்கள் மேற்கொள்ளுகின்ற போது நிச்சயமாக அந்த உழைப்பு எங்களை வாழ வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. பிறரை சார்ந்திருக்காமல், பிறரை நம்பி இருக்காமல் எங்களுடைய தன்னம்பிக்கையை நாங்கள் தன்னம்பிக்கையை கொண்டு முயற்சி செய்வதனூடாக அதிகளவு வெற்றிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு நாங்கள் செயற்படுகின்ற போது நிச்சயமாக பலருக்கு முன்னுதாரணமாகவும் நாங்கள் இருந்து கொள்ள முடியும் இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமா இப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு வடமாகாணத்திலே பலதரப்பட்ட வளங்கள் காணப்படும் பொழுது, பலதரப்பட்ட தொழில்துறை காணப்படும் பொழுது அவைகள் எல்லாம் இன்றைக்கு வடமாகாணத்தை விட்டு வெளியிலே போய் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பால் உற்பத்தி துறை அண்மையில் கூட எங்களுடைய கடத்தொழில் அமைச்சர் அவர்கள் கூறியிருந்தார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு முதல் இருக்கக்கூடிய பால் வளர்ச்சி அல்லது பால் உற்பத்தி தொடர் தொடர்பான வளர்ச்சி என்பது அபரீதமாக இருந்தது. அதற்கு பிறகு அது வீழ்ச்சி அடைய தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கும் வந்து யாழ்ப்பாணம் உட்பட வடமாகாணத்திலிருந்து கொள்வனவு செய்யக்கூடிய பால் தனியார் நிறுவனங்களூடாக அவர்களுடைய நிறுவனங்களுக்கு வெளிமா வெளிமாகாணங்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. குறிப்பாக மலைநாட்டை நோக்கி கொண்டு செல்லப்படுகிறது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய பால் வந்து வெளியிடங்களுக்கு கொண்டு செல்லப்படும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதை ஏன் உற்பத்தி பண்டமாக அல்லது அதை வேல்யூ அடட் ப்ராடக்ட் என்று கூறுவார்கள், பெறுமதி சேர்க்கப்பட்ட பண்டங்களாக மாற்ற தவறுகிறார்கள், அது ஏன் ஒரு வில விற்பனை வியாபாரமாக பார்க்க மறுக்கிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. எனவே இங்கு பால் இருக்கு, அதிக அளவான பால் இருக்கிறது, மேய்ச்சல் தரைகள் இருக்கிறது, வட கிழக்கில் எல்லாம் மேய்ச்சல் தரைகள் இருக்கிறது. அப்படி மேய்ச்சல் தரைகள் எல்லாம் இருக்கும் பொழுது எங்களுடைய மாடுகள் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த பால் கால்நடை சார்ந்த பொருட்களை ஏன் நாங்கள் வெளிமாகாணங்களுக்கு அனுப்ப வேண்டும்? அதை ஒரு வேல்யூ அடட் ப்ராடக்ட், அதாவது பெறுமதி சேர்க்கப்பட்ட பொருட்களாக மாற்றி நாங்களே அவற்றை உற்பத்தி செய்து எங்களுடைய பேருடனேயே அவற்றை விற்பனைக்காக நாங்கள் அனுப்பி வைத்தால் அது சால சிறந்த விடயமாக இருக்கும் என்பது கூட பலருடைய கருத்தாக இருக்கிறது. அதை தாண்டி நாங்கள் ஏற்கனவே கூறியது போல பனைசார் உற்பத்திகள் இருக்கிறது. அதே போல இன்றைக்கு தேங்காய் எண்ணெய்க்கான கேள்வி அதிகரித்திருக்கிறது, அதற்கான விலை அதிகரித்துக் கொண்டிருக்கும் பொழுது குறிப்பாக இந்த பளை பிரதேசம், அதை தாண்டி இருக்கக்கூடிய வடமாநிலத்திலே பல பிரதேசங்கள் எல்லாம் இந்த தென்னை மரங்களை அதிக அளவிலே கொண்ட பிரதேசங்களாக இருக்கிறது. கிழக்கு மாகாணம் அதிக அளவிலே தென்னை மரங்களை கொண்டிருக்கும் பொழுது இந்த பிரதேசங்களில் எல்லாம் ஏன் தென்னை உற்பத்தியை மேற்கொள்ளாமல் அதை தனியார் தனியார் நிறுவனங்களுக்கு தேங்காய்களை கொடுத்து அவற்றை நாங்கள் குருநாகலுக்கு ஏற்றுமதி செய்து அங்கிருந்து அவை எண்ணெயாக்கப்பட்டு இங்கே எங்களுக்கு பல விலைகளிலே வருகிறது. அவற்றை நாங்கள் தரம் குறைந்த எண்ணெய்களை கூட வாங்கி பயன்படுத்திக் கொள்வோம். எனவே அது ஒரு உற்பத்தி பொருளாக இருக்கிறது. கால்நடை சார்ந்த உற்பத்தி பொருட்கள் இருக்கிறது. தானியங்கள் இன்றைக்கு நெற்கொள்வனவு இவ்வளவு காலம் பதுக்கப்பட்ட அரிசிகள் இந்த முறை அரிசி பதுக்கல்களை தடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டுறவினூடாக அரிசிகளை கொள்வனவு செய்ய வேண்டும் என்று அனுர அரசாங்கம் எடுத்த முடிவின்படி அது நடந்து கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுது விவசாயிகளுக்கு ஒரு நியாய விலையிலே அரிசி கிடைப்பதற்கான வாய்ப்புகள், நெல்லை விற்பனை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு கூட பத்திரிகையிலே நாங்கள் படித்திருந்தோம், இந்த தராசு விடயத்தில் பத்து கிலோவை குறைத்து காட்டக்கூடிய தராசுகளை வைத்து தனியார் கம்பெனிகள் விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்வனவு சென்றிருக்கார்கள். கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் இடம்பெற்று. அப்ப இப்படியான விடயங்கள் தனியார் முதலீட்டாளர்கள் உள்ளே வரும்பொழுது அது பிரச்சனையாக மாறுகிறது. எனவே உள்ளூர் உற்பத்தியாளர்கள், உள்ளூர் முதலீட்டாளர்களை நாங்கள் ஊக்குவிப்பதன் மூலம் எங்களுக்கான தேவைகளை, எங்களுக்கான கேள்விகளை நாங்கள் பேசி தீர்மானித்து எங்களுடைய உற்பத்திகளை நாங்கள் ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய சுயகாலிலே நாங்கள் முன்னேறக்கூடியதாக இருக்கும். அவற்றை எங்களுடைய இளம் சமுதாயத்தினரும் இங்கே இருக்கக்கூடிய மக்களும் விளங்கிக் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு பலர் அதை சாதித்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு வடமாகாணம், கிழக்கு மாகாணங்களிலிருந்து சில சில கைத்தொழில் சின்ன சின்ன வேலைகளை செய்து அவற்றை வெளிநாடுகளுக்கு கூட ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த சிரட்டையிலிருந்து சிரட்டையிலிருந்து உற்பத்தி செய்யக்கூடிய இந்த கை பொருட்கள் அவற்றையெல்லாம் தரமான முறையிலே உற்பத்தி செய்து அவற்றை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சுக்கிறார். பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சு கொடுக்கிறார். அதை தாண்டி பல உள்ளூர் உற்பத்திகள், வெளிநாட்டவர் விரும்பி உண்ணக்கூடிய உணவுகள், இந்த மசாலாக்கள், தூள்கள் என்பதெல்லாம் பல சிறிய அளவிலே செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து நல்ல வருமானம் உழைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அவற்றின் பக்கமும் நாங்கள் திரும்பி பார்க்க வேண்டும். தனியே அரசாங்கம் வேலை கொடுக்க வேண்டும், தனியார் கம்பெனிகள் வேலை கொடுக்க வேண்டும், அல்லது வெளிநாடு தான் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றி உள்நாட்டிலே இதை நாங்கள் சாதிக்க முடியும் என்பதையும் அவர் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
நிச்சயமா கரிகரன் கூறியது போல வந்து பல விடயங்களில் நாங்கள் மாற்றத்தை காண வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அன்றைய காலங்களில் வந்து அநேகமான வீடுகளில் இந்த வீட்டு தோட்டம் அமைப்பது எல்லாம் சாதாரணமான ஒரு விடயம். சிறுவர்கள், பாடசாலை சிறுவர்களுக்கே அது ஒரு ஊக்கபூர்வமான ஒரு, அதாவது வந்து ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். என்று சொன்னால் பாடசாலைகளிலே சொல்லுவார்கள், பிள்ளைகள் வந்து வீட்டு தோட்டம் வைக்க வேண்டும், அதன் மூலம் பயன்களை பெற வேண்டும் இவ்வாறு. ஆனால் இன்று எத்தனை பேர் அந்த வீட்டு தோட்டத்தை வைத்திருக்கின்றோம் என்று சொன்னால் பல காரணங்களை கூறக்கூடியவர்களாகத்தான் நாங்கள் மாறிக்கொண்டு வருகின்றோம். ஆகவே பல விடயங்களில் நாங்கள் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். தன் கையே தனக்குதவி என்கின்ற வாசகத்துக்கேற்ப நாங்கள் எங்களுடைய முயற்சியினால், எங்களுடைய முன்னேற்றத்தினால் பல விடயங்களை அடைந்து கொள்ள முடியும். பிறரை மாத்திரம் சார்ந்திருக்காது எங்களை நம்பி நாங்கள் பல விடயங்களில் ஈடுபடுவதன் மூல மூலமாக பல வெற்றிகளையும் கண்டுகொள்ள முடியும் என்று கூறிக்கொண்டு நான் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றென்றும் அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும்
ஹரிஹரன் மோகனராஜ். நன்றி.
நன்றி நேயர்களே.